வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த vaidicphysics YouTube video பத்தி தான்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான சில கருத்துக்கள் அதுல இருக்கு.
கண்டிப்பா. அதாவது பாருங்க, நவீன அறிவியல் நமக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கு. ஆனா அதே சமயம் சுற்றுச்சூழல் சீர்கேடு மாதிரி சில பெரிய சவால்களும் இருக்குல்ல?
இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ஏன் இப்படி? இதுக்கு ஒரு மாற்று பார்வையை தான் அந்த வீடியோ முன்வைக்குது. சோ இதுல இருந்து முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்றது தான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த உரை சுட்டிக்காட்டுற ஒரு விஷயம் வந்து, நவீன அறிவியல் பெரும்பாலும் எக்ஸ்பெரிமெண்ட், அப்சர்வேஷன், மேத்ஸ் இதுல தானே அதிகமா நம்பிக்கை வைக்குது.
ஆமா, அதுதான் அடிப்படைன்னு சொல்லப்படுது.
ஆனா ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூட சொன்ன மாதிரி சோதனைகள் நிரூபிச்சாலும் அது நிரந்தர உண்மைன்னு சொல்லிட முடியுமா? ஏன்னா பிக் பேங், பிரபஞ்சம் விரிவடைகிறது, இதுக்கெல்லாம் கூட மாற்று சிந்தனைகள் இப்ப வருது.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா நம்ம கருவிகளோட சக்திக்கு ஒரு எல்லை இருக்கு.
ஆமா,
அந்த எல்லைக்கு அப்பால இருக்கிறத நம்மளால பார்க்க முடியலன்னா அது இல்லைன்னு அர்த்தமாயிடுமா?
அது ஒரு கேள்வி. இன்னொன்னு, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்போட விளைவு, அதாவது அது நல்லதுக்கா கெட்டதுக்கா, சுகம் தருமா துக்கம் தருமான்னு பாக்குற பார்வை. அந்த பார்வை இன்றைய வரையறையில கொஞ்சம் குறைவா இருக்குன்னு அந்த உரை சொல்லுது.
ஓஹோ, இதனாலதான் சில சமயம் என்ன சொல்றது, வணிக நோக்கத்துக்காக மரபணு மாற்றின விதைகள் மாதிரி விஷயங்கள் வருதா?
ஆமா, இயற்கையோட இயல்புல தலையிடுறது, அது மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, அப்போ இதுக்கு மாற்று என்ன சொல்றாங்க? ரிஷி தயானந்தரோட அறிவியல் பார்வைன்னு ஒண்ணு சொல்றாங்களே.
ஆமா, அது கொஞ்சம் வித்தியாசமானது. அவரோட வரையறையில வெறும் சோதனை, கர்மம், அப்புறம் அறிவு, ஞானம், அதாவது முந்தைய ஆய்வுகள், கணிதம், இது மட்டும் இல்ல.
வேற என்ன? உபாசனான்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது ஆழ்ந்த சிந்தனை, தியானம், உள்ளுணர்வு, தர்க்கம், லாஜிக்கல் ரீசனிங், தாட் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி.
ஆ, புரியுது. நியூட்டன் ஆப்பிள் விழுந்ததை பார்த்ததோட நிக்காம ஏன் விழுந்துச்சுன்னு யோசிச்ச மாதிரி.
அதேதான், அந்த தர்க்க ரீதியான தேடல் முக்கியம். அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமா அறிவியல்ங்கிறது சப்காஹித், அதாவது அனைவரின் நலனுக்காக இருக்கணுங்கிறது அவரோட மைய கருத்து.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இந்த கண்ணோட்டம் இல்லாததால தான் இன்னும் 100 வருஷத்துல பூமி வாழத் தகுதி அற்றதாயிடும்னு ஹாக்கிங் எச்சரிக்கிற நிலைமைக்கு நாம வந்திருக்கோமோன்னு அந்த உரை ஒரு கேள்வி எழுப்புது.
சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடிப்படை துகள்கள், எலக்ட்ரான், ஃபோட்டான், இதையெல்லாம் நம்ம எலிமெண்ட்ரி பார்ட்டிகல்ஸ்னு சொல்றோம். ஆனா அந்த வீடியோல ஒரு கேள்வி கேக்குறாங்க.
ஆமா, அதுக்குள்ளே சார்ஜ் மாஸ்னு வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமா,
அப்போ அது எப்படி உண்மையிலேயே அடிப்படையா பிரிக்க முடியாததா இருக்க முடியும்? உப்புக்கும் சர்க்கரைக்கும் உள்ள வித்தியாசம் அதோட மூலக்கூறு அமைப்புல தானே இருக்கு.
சரிதான்.
அதே மாதிரி இந்த துகள்களுக்குள்ளேயும் ஒரு அமைப்பு இருந்தா அப்போ அது அடிப்படை இல்லையே.
அப்போ உண்மையான அடிப்படை என்னவா இருக்கும்?
இந்த இடத்துல தான் அந்த உரை பிரகிருத்தின்னு ஒரு கருத்தை கொண்டு வருது. இது பிரபஞ்சத்தோட மூலப்பொருள், எந்த வடிவமும் இல்லாத அசைவற்ற ரொம்ப ரொம்ப சூட்ச்மமான ஒரு நிலை.
ஒரு களிமண் மாதிரிங்களா? பானை செய்யறதுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். ஆனா இது இயல்பிலேயே ஜடம், இனர்ட்.
அப்ப அது எப்படி இந்த பிரபஞ்சமா மாறுச்சு? அதுவா மாறாதே.
மாறாது.
அதுக்கு தான் சேதனா அப்படின்னு சொல்ற ஒரு கான்ஷியஸ்னஸ், ஒரு உணர்வு நிலை தேவைன்னு அந்த உரை சொல்லுது.
ஓஹோ.
அந்த சேதனா தான் அந்த அசைவில்லாத பிரகிருதியில முதல் அதிர்வை, அந்த ஓம்ங்கிற மூல அதிர்வை ஏற்படுத்துது.
ஓம், அந்த சப்தமா?
அந்த மூல அதிர்வு, அந்த முதல் அதிர்வுல இருந்து தான் மற்ற எல்லா வடிவங்களும் ஆற்றல்களும் எல்லாமே உருவாகுது. சோ இந்த பார்வையில பிரகிருதி பொருள், சேத்தனா உணர்வு, அப்புறம் ஜீவாத்மா, யாருக்காக இந்த படைப்பு நடக்குதோ அந்த ஆன்மா, இந்த மூணு தான் நித்தியமானவை, ஆரம்பமும் முடிவும் இல்லாதவை.
ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அந்த ஓம்ல இருந்து எப்படி துகள்கள் வந்துச்சு? அது கொஞ்சம் என்ன சொல்றது, கற்பனை கெட்டாத மாதிரி இருக்கே.
அவங்க சொல்ற விளக்கம் என்னன்னா, ஓம்ல இருந்து ரஷ்மின்னு பலவிதமான சூட்ச்ம அதிர்வுகள் முதல்ல உருவாகுது. பிராணன், சந்த் அப்படின்னு பல வகை.
அதிர்வுகளா?
ஆமா, வைப்ரேஷன்ஸ். இத வந்து ஒரு இசையோட வெவ்வேறு ஸ்வரங்கள் மாதிரி நினைச்சுக்கலாம். இந்த அதிர்வுகளை ஒண்ணு சேர்ந்து கண்டென்ஸ் ஆகி இறுகி முதல்ல ஆகாஷ், அதாவது வெளிய உருவாக்குது.
ஸ்பேஸ். ஓகே.
ஓகே. அதுக்கப்புறம் தான் துகள்களா மாறுது. உதாரணத்துக்கு ஒரு ஃபோட்டான்ல 360 வகை ரஷ்மிகள் இருக்கணும், ஒரு எலக்ட்ரான்ல 480 வகை ரஷ்மிகள் இருக்கணும் அந்த உரையில குறிப்பிடுறாங்க.
அப்படியா? 360, 450.
ஆமா. இந்த உள்ள இருக்கிற அதிர்வுகளோட கலவை, அதோட எண்ணிக்கை, இதுதான் அந்தந்த துகளோட பண்பை, அதாவது எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி இதையெல்லாம் தீர்மானிக்குது. அதனால தான் ரேடியோவால ஃபோட்டானும் எக்ஸ்ரே ஃபோட்டானும் வேற வேற மாதிரி இருக்கு.
ஓ, அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ரஷ்மிகள் தான் காரணமா?
ஆமா, அப்படி ஒரு விளக்கத்தை அவங்க குடுக்கறாங்க.
சரி சரி, இது பௌதிக உலகம். ஆனா அந்த உரை இன்னும் ஒரு படி மேல போய் மனஸ்தத்துவ மாசுபாடுன்னு ஒன்னு சொல்றதே, மேனஸ்தத்துவ பொல்யூஷன், அது என்னது? நம்ம எண்ணங்கள் கூட பாதிக்குமா?
ஆமா, இதுதான் இன்னும் ஆச்சரியமான விஷயம். நம்ம பிசிக்கல் பொல்யூஷனை பத்தி பேசுறோம், ஆனா நம்ம மனசுல உருவாகிற வன்முறை, பொய், பேராசை, பயம், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் கூட பென் வேவ்ஸ்னு ஒரு வகையான அலைகளை உருவாக்கி பிரபஞ்சத்தோட சமநிலைய பாதிக்கலான்னு அந்த உரை சொல்லுது.
நிஜமாவா? பூகம்பம் மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு கூட இது ஒரு மறைமுக காரணியா இருக்கலாம்னு சொல்றாங்களா?
ஆமா, அப்படி ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு ஆதாரமா கொரோனா லாக்டவுன் சமயத்துல பாத்தீங்கன்னா காற்று, தண்ணி எல்லாம் சுத்தமாச்சு இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா அதே சமயத்துல சைபீரியா, மாஸ்கோ மாதிரி சில இடங்கள்ல பயங்கரமான வெப்ப அலைகள் ஏற்பட்டுச்சு, வரலாறு காணாத அளவுக்கு. அப்போ அவங்க கேக்குறாங்க, பிசிக்கல் பொல்யூஷன் குறைஞ்சும் ஏன் இப்படி? ஒருவேளை அந்த சமயத்துல பரவின பயம், பொய் செய்திகள், அந்த மன மாசுபாடு ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி.
இது ரொம்ப யோசிக்க வைக்குது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நவீன இயற்பியல் பார்க்க தவறிய சில விஷயங்கள், அதாவது இந்த பிரபஞ்சம் உருவாக காரணமான மூலப்பொருள், அதை இயக்கிற அந்த உணர்வு நிலை, ஏன் நம்ம எண்ணங்களோட தாக்கம் வரைக்கும் எல்லாத்தையும் இந்த வேத பார்வை கணக்குல எடுத்துக்குதுன்னு சொல்லலாமா?
ஆமா, அப்படி சொல்லலாம். பொருள் சார்ந்த விதிகள் மட்டும் போதாது, அதோட உணர்வு நிலை சார்ந்த அறம் சார்ந்த விதிகளும், அதாவது தர்மமும் சேர்ந்ததுதான் முழுமையான பார்வைங்கிறது அவங்க கருத்து.
அப்போ உண்மையான அறிவியல்ங்கிறது
அனைவரின் நலனுக்காக இருக்கணும்.
சயின்ஸும் தர்மமும் ஒன்னா போகணும். அதத்தான் இந்த உரை அழுத்தமா சொல்லுது.
ரொம்ப ரொம்ப ஆழமான சுவாரஸ்யமான கருத்துக்கள். சரி, நிறைவா உங்க எல்லாரோட சிந்தனைக்கும் ஒரு கேள்வி. இந்த உரையில சொல்ற மாதிரி துகள்களுக்கும் ஏன் இந்த வெளிக்குமே கூட ஒரு அடிப்படை அமைப்பும் உணர்வு நிலைக்கும் பிரபஞ்சத்தோட இயக்கத்துல ஒரு பெரிய பங்கும் இருக்குன்னு நாம உண்மையிலே புரிஞ்சுக்கிட்டா அது அறிவியலோட பாதையை மட்டும் மாத்துமா, இல்ல இந்த பூமியில நாம வாழற முறையே எப்படி மாற்றி அமைக்க வாய்ப்பு இருக்கு? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.